மனிதர்களே, நான் சிங்கம், காட்டின் ராஜா என அழைக்கப்படுகிறேன். ஆனால் உண்மையில் நான் உங்களைப் போலவே உயிரோடு இருக்கும் ஒரு விலங்கு. எனக்கு என் குடும்பம் உண்டு, எனக்கும் பசி, தாகம் உண்டு. காட்டை நீங்கள் வெட்டினால் எங்கள் வாழ்விடம் எங்கே போகும்? எங்களை வேட்டையாடினால் எங்கள் குட்டிகள் எங்கே சென்று பாதுகாப்படைவது? நாங்கள் மனிதர்களை துன்புறுத்த விரும்புவதில்லை. ஆனால் உங்களின் பேராசை எங்களை அச்சத்தில் தள்ளுகிறது. காடு உங்களுக்கே மட்டும் அல்ல, எங்களுக்கும் உரியது. மரங்கள் இல்லாமல் காற்று எங்கே? ஆறுகள் இல்லாமல் தண்ணீர் எங்கே? நீங்கள் காப்பாற்றினால் காடு உங்களுக்கு அருளும். நாங்கள் அனைவரும் இயற்கையின் பிள்ளைகள். நாங்கள் புலம்புவதற்குப் பதிலாக ஒன்றிணைந்து வாழலாம். எங்களை அழித்தால் உங்களின் எதிர்காலமே அழியும். எங்களுக்கு உரிய இடம், சுதந்திரம் கொடுங்கள். அப்படிச் செய்தால் மனிதரும் விலங்கும் சாந்தியோடு வாழலாம்.